நம்ம மல்லி சிறைகளை நம்ம மல்லிக்கு இந்த ரேணுகாவை பற்றின சந்தேகம் இப்போ அதிகமாகிடுச்சு இல்லையா? ஏன்னா நம்ம மல்லியோடைய பின்மண்டையிலே இந்த ரேணுகா அடிச்சிருக்காங்க. அதனால இந்த ரேணுகாவை பற்றின விஷயத்த நம்ம விஜய் சார்கிட்ட கண்டிப்பாக நம்ம மல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத நிறைய திருப்பமும் சுவாரஸ்யமும் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போல்லாம் நம்ம விஜய் சார் வந்து ரொம்ப மொக்கையாக வந்து காட்டிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் சார் வந்து சரியாக ஃபைட் பண்ணுறதுக்கு கிடையாதுன்ற மாதிரி வந்து காட்டுறாங்க. ஆனால் நம்ம விஜய் சார் எப்படி வந்து போராடி நம்ம மல்லியையும் அந்த ரேணுகாவையும் காப்பாற்றி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ இந்த சுடர் போட்ட பிளான் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா அந்த பத்திரத்தை வந்து வாங்கிறதுக்காக தான், அந்த டெண்டர் பேப்பரை வாங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு பிளான் வந்து போட்டாங்க. ஆனால் எப்படியோ நம்ம விஜய் சாரும் அந்த கதிரேசனும் கண்டுபிடிச்சி சரியான நேரத்தில் வராங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுடரும் அந்த ஆளுங்களும் சேர்ந்து நம்ம மல்லியை வந்து கொன்னே போட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த சுடர் பையனுக்கு நம்ம மல்லியோடைய பின்மண்டியிலே வந்து அடிச்சிடுறாங்க இல்லையா? அதுக்கப்புறமா நம்ம மல்லியால் அதை நம்பவும் முடியல. அதே சமயத்தில் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே பையனாக்க நம்ம மல்லியை அடிக்க வந்துடுறாங்க. அப்போ தான் நம்ம விஜய் சார் கரெக்டான என்ட்ரி கொடுத்து அங்கே ஃபைட் வந்து பண்ணுறாரு. இல்லை அப்படின்னா நம்ம மல்லிக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்தாலே வந்து பயமாக இருக்குது. இப்போ ஒரு பக்கம் நம்ம மல்லியை வந்து காப்பாற்றிட்டு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம மல்லிக்கு நம்ம மல்லியோடைய மனசில் ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம மல்லியை அடித்த உடனே பின்னாடி திரும்பி பார்த்தாங்க. பார்த்தா இந்த இந்த ரேணுகாவுடைய கையில் தான் கட்டை இருக்குது. அவள் தான் பையனாக்க கையை ஓங்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்கா அப்படின்னா அவள் தான் அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு ரொம்ப நல்லாவே வந்து தெரியுது. ஆனால் அந்த ரேணுகா பையனுக்கு அப்போவே அந்த கட்டையை பையனுக்கு பக்கம் இருக்கிறவங்க கிட்ட வந்து கொடுத்துட்றா. பக்கம் இருந்து பிடுங்கின மாதிரி ஆக்ஷன் வந்து பண்ணிடுறா. ஆனாலுமே நம்ம மல்லியால் அதை வந்து நம்பவே முடியல. இவ தான் அடிச்சிருப்பாளன்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் நம்ம மல்லிக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த விஷயத்தை நம்ம மனோகர்கிட்டையும் நம்ம அன்னபூர்ணியம்மா கிட்டையும் நம்ம மல்லி வந்து சொல்லாமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நம்ம விஜய் சார் கிட்ட சொல்லாமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ரேணுகாவை அப்போவே கழுத்தை பிடிச்சி வீட்டு விட்டு வெளியே தள்ளுறது மட்டும் இல்லாமல் இவ தான் என்ன அடிச்சான்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார்கிட்ட கொஞ்சம் அழுத்தமாக வந்து சொல்லியிருந்தா ரொம்பவுமே பயனாக்க நல்லா இருந்திருக்கும். ஆனால் நம்ம மல்லி இப்போ கூட ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? இந்த ரேணுகா எப்போதான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறா, அவளுடைய சுயரூபம் எப்போதான் வெளியே தெரிய வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நினைச்சாலே ரொம்பவுமே பயனாக்க கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு விஷயம் ரெண்டு விஷயம்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதா பயனாக்க நடந்துருச்சு. அப்பவுமே பயனாக்க இந்த ரேணுகாவுடைய வேஷம் கலையிற மாதிரியே தெரியல, இவ மாற்ற மாதிரியும் வந்து தெரியல. எப்பதான் மாட்டி இவ எப்பதான் வீட்டை விட்டு வெளியே போறது, நம்ம விஜய் சாரும் நம்ம மல்லியும் எப்பதான் சந்தோஷமா இருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. கூடிய சீக்கிரமே அது வந்து நடந்தா ரொம்பவுமே பதினாக்க நல்லா இருக்கும். இப்போ இந்த ரகு இருக்கான் இல்லையா, அந்த ரகுக்கு பதினாக்க டென்ஷன் தாங்கிக்க முடியல. ஏன் அப்படின்னா எண்பது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் வந்து கைவிட்டு போயிடுச்சு. இந்த சுடரை நம்பி இப்படி வந்து போயிடுச்சு. கீதா எடுத்துட்டு வந்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவன் கடத்திட்டு போற பிளான் போட்டா அதுவும் பதினாக்க நடக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரகு பையனுக்கு பயங்கரமா வந்து கோவப்படுறது மட்டும் இல்லாம கையில பாட்டில் இருக்கிறத வந்து உடைச்சுக்கிறான். இன்னொரு பக்கம் நம்ம விஜய் சார் மேலதான் அந்த ரகுக்கு செம கோவம் இருக்கு. அந்த ரகுவால தான் நான் அந்த விஜயால தான் நான் பொண்டாட்டி புள்ளா இல்லாம பையனுக்கு இந்த நிலைமையில வந்து கிடக்கிறேன், இப்போவும் அவனால தான் இந்த மாதிரி வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் மேல தான் வந்து கோவப்படுறாங்க. அப்படின்னா இந்த ரகுக்கும் நம்ம விஜய் சாருக்கும் இதுக்கு முன்னாடி ஏதோ சம்பவம் நடந்திருக்கு. நம்ம விஜய் சாரால அந்த ரகு இதுக்கு முன்னாடியே பாதிக்கப்பட்டிருக்கிற மாதிரி ஏதோ ஒரு பிளாஷ்பேக் வந்து சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இந்த ரகுவால நம்ம விஜய் சாருடைய உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் இருந்தால் நமக்கு சந்தோஷம் தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னவெல்லாம் சுவாரஸ்யம் நடக்க போகுதுன்னு.